எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரகசியம், ஈர்ப்பு விதி, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ அப்லோட் ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய நண்பர்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நிறைய அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுறோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாடுறா தம்பி, நீ நினைக்கிற விஷயத்துக்கு எல்லாமே நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் தான் அந்த மாதிரியான ஒரு சில வீடியோக்களை நமக்கு பயனுள்ளதை பார்த்து தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில் வர்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் நீ யாரையும் குறை சொல்லாத, உனக்கான பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், உனக்கான நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நீ ஒருத்தன் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி அனுப்பியிருந்தார். நம்ம அதுக்கு முன்னாலேயே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே நம்ம யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி இப்படின்னு நிறைய பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு சில ரகசியங்கள் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிடலை, அந்த வீடியோக்களை பார்க்குறோம். அப்புறம் நிறைய பயனுள்ள தகவல்கள் அதில் கிடைச்ச கண்டிப்பாக கிடைச்சுன்னே சொல்லலாம். அப்போ என்னென்னா நம்ம நல்லது கெட்டது நமக்கு சுற்றி இருக்கிற எல்லாம் நடக்கிற காரணம் எல்லாமே நம்ம நினைப்பு, நம்ம எண்ணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயந்தான். வேறு வெளியே இருந்து நம்மளை யாரையும் கெட்டுப்போன்னு சொல்ல மாட்டாங்க, நீ நல்லவனாகவே மாறுப்பான்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் நம்மளை நல்லவராகவும் கெட்டவராகவும் பார்த்துக்கிடணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிக்கிட்டு இருக்கோம். அது நான் அது நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு நம்ம விவசாயி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ எடுத்தெடுத்து அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ நம்ம முழுசாக ஒரு ஒரு வருஷமாக அதில் பார்க்குறோம் நிறைய மாற்றங்கள். கிட்டத்தட்ட அறுபத்தி மூணாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் நமக்கெல்லாம் வருவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு வராங்க, நம்ம வீடியோக்களை பார்க்குறாங்க நிறைய. அதுக்கான முயற்சியில் நம்ம நிறைய ஈடுபட்டோம். அப்படியே போய்கிட்டே இருக்குது. பல பிரச்சனைகளும் வரும். அந்த பிரச்சனைக்கு காரணமும் நம்ம தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம மனசை அமைதிப்படுத்த ஆரம்பித்தோம். அதில் ரகசியம்னு ஒன்றும் இல்லை. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான். ஒரே விஷயம், நம்ம எடுத்த ஒரு செயலில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி நினைக்க ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து ஓரளவு நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். அடுத்து ஒரு வீடியோவில் என்னென்ன நல்லது அப்படிங்கிறதையும் அடுத்து சொல்லுவோம். ரகசியம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. நமக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். இதுதான் அந்த ரகசியமே. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்க போகிறேன், என்னை சுற்றி இருக்கவங்களையும் நல்லா பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு நம்ம தலைவர் சொன்ன மாதிரியா சூப்பர் ஸ்டார் ஒரு மேடையில் சொல்லியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா உண்மை அதுதான். நம்ம எண்ணம் நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்க போகிறேன் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிக்கும்போது வேறு எந்த ஒரு சிந்தனையும் உள்ளே வர விடாமல் ஒரே விஷயம், நம்ம வேலை பார்த்தா முன்னேறலாம், கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா சீக்கிரம் முன்னேறலாம், கஷ்டப்படாமல் முன்னேற முடியாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எந்த பிரச்சனை அது இதுன்னு குழப்பாமல் மனசை குழப்பாமல் நம்ம நல்லாயிருக்கோம் அப்படிங்கிற ஒரே சிந்தனையில் போனோம் அப்படின்னாலே நல்லாயிருப்போம். அப்புறம் இதில் பெரிய ரகசியம் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒன்றும் கிடையாது. ஒரு சில ரகசியங்கள் இருக்குது. அதாவது எப்படின்னா, நம்ம குறிப்பிட்ட ஒரு சில நேரத்தில் நம்ம மனதை அமைதிப்படுத்துகிற ஒரு சில தியான முறைகளையும், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோகா பயிற்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சால் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தனிமையில் அமைதியாக உட்காந்து நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே நல்லாயிருப்போம். நமக்கு தெரிஞ்சது, அதாவது நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம், அதை சொல்லவே முடியாது அந்தளவுக்கு ஒரு நூறு வீடியோக்கள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலேயே பார்த்துருப்போம். அதிலேருந்து நம்ம கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் இதுதான். நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு யார் நினைக்க ஆரம்பிக்கமோ அவங்க நல்லா இருப்பாங்க. இதைத்தான் ரகசியமாக வச்சுருப்பாங்க, சொல்ல மாட்டாங்க. நிறைய நண்பர்கள் இப்போ அதை ரகசியம்னு சொல்லிட்டு அப்லோடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எண்ணமும் நம்மளோட சிந்தனையும் தெளிவாகும்போது எல்லாமே நல்லதாக நடக்கும். நமக்கு பிரச்சனை பண்ணுதாங்க பண்ணுதாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க கூட நம்மளை விட்டு விலகி போக ஆரம்பிச்சிருவாங்க. இவனே அமைதியாக போய்கிட்டு இருக்க அந்த பையன்கிட்ட என்ன பிரச்சனை பண்ணணுங்கிற அளவுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க மாற ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளோட மாற்றம் அவங்களையும் மா மாற வைக்கும். நம்ம அமைதியாக இருக்கணும். பொறுமை, இதைத்தான் பழைய காலத்திலே சொல்லியிருப்பாங்க, பொறுமையே பெருமைன்னு. அப்படியே பொறுமையாகவும் ஒரே சிந்தனையிலையும் நம்ம கவனத்தை கொண்டு போகும்போது நம்ம லட்சியத்தை அடைவோம். கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. நம்மெல்லாம் பதினாலு வருஷம் விவசாயம் பண்ணுறோம்னு பேர். ஆனால் இந்த ரகசியம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வருஷம்தான் வீட்டிலேயே சொல்லி கொடுக்குறாங்க, இந்த வயலை நீயே தம்பி பயிர் வச்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரியா நம்மளும் எடுத்து பண்ணுறோம். இப்போ ஒரு பத்து மாதமாக நம்ம வாழையை தனியாக தான் இதில் செலவு பண்ண, ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம முயற்சி, நம்மளுடைய ஒவ்வொரு ரூபாயும் நம்மளோட செலவு தான். என்னாலையும் முடியும் அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பித்தோம், நல்லதே நடக்கு. எல்லாருமே நம்புவோம், நல்லா இருப்போம், நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டாலே போதும். எந்த சூழ்நிலையிலும், அதாவது எப்படின்னா நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள்னு சொல்கிற மாதிரி நேர்மறை எண்ணங்களுக்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லதே நினச்சோம், அதான் நேர்மறையாக சொல்லுதாங்க. எதிர்மறைனா உன்னால் முடியாது அப்படின்னா முடியாமல் போயிடும். என்னால் முடியும் அப்படிங்கிறதான் அந்த நேர்மறை எண்ணங்கள்ங்கிற மாதிரியா என்னாலையும் முடியும்னு ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருப்போம். அதை பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி தான். நெகட்டிவ் எண்ணங்களை ஃபுல்லாக வெளியே விட்டுட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளே உள்வாங்கிக்கிட வேண்டிதான். தன்னம்பிக்கை, நம்மளால் முடியுங்கிறது தான் நம்பிக்கை. அப்படியே போவோம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
இப்போ கூட நம்ம அடிக்கடி நம்ம வாயில் நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் அப்படிங்கிறது இதை இந்த எண்ணத்தையும் இந்த வார்த்தையும் நம்ம உச்சரிக்கும் போது நம்ம பேசுகிற வார்த்தையை பார்த்திங்கன்னா மந்திரம் மாதிரின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நீ கெட்டுப்போ அப்படின்னு பெரியவங்க யாரையும் பார்த்து சொல்ல மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. நம்ம நினச்சா ஒரு சில விஷயம் கெட்டுப்போ அப்படின்னு சொன்னால் கூட கெட்டு போயிடுவாங்க. பேசுகிற வார்த்தைகள் கூட மந்திரம். இதெல்லாம் கற்றுக்கிட ரொம்ப நாள் ஆச்சு. இப்போது நல்லா தான் இருக்கும், நல்லா இருப்போம். யாருக்கும் எந்த சூழ்நிலையிலையும் ஒரு துன்பமும் கொடுக்காம முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு உதவியாக வாழ்ந்து பழகிட்டோம்னாலே நடக்கிறது எல்லாமே நல்லதாக மாறும்.